இருக்கக்கூடிய தான் இந்த மாத பலன்கள் நம்ம நிர்ணயிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டீங்க இந்த மாத காலகட்டத்தில் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது உண்மையிலுமே சொல்ல போனால் இந்த ஒரு மாதம் அதிர்ஷ்டம் நிறைந்த மாத காலகட்டங்கள் அதிர்ஷ்ட காத்துகள் உங்களோட வீட்டின் வாயில் கதையை தட்டக்கூடிய காலகட்டங்கள் முக்கிய பொறுப்புகள் உங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டங்களாக இருந்துட்டு இருக்கு எப்பொழுதுமே இந்த துலாம் ராசி என்பர்கள் இருக்கிற பனிரெண்டு ராசிகளிலே தனிப்பட்ட தனி ஒரு நபராக தெரியக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லலாம் இந்த நபர்கள்லாம் நீதி நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க யாரோட சொல்லியும் கேட்டு போய் பேச மாட்டாங்க உண்மைக்கு புறம்பா பேசக்கூடிய நபர்களாக இருந்து மாட்டாங்க உண்மையாலுமே துலாம் ராசி எப்படி தராசின் குணம் கொண்டதோ அதே போல தராசு குணம் கொண்ட ஒரு இந்த துலாம் ராசி அன்பர்கள் இருந்துட்டு இருப்பாங்க ஆனா இப்படிப்பட்ட இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு கடந்த ஒரு வருட காலமானது அஷ்டமஸ்தானத்துல குரு பகவான் இருந்த காலகட்டங்கள் சோதனை மிகுந்த காலகட்டமாக இருக்கும் அடிவேல் அடி விழுந்திருக்கும் பிரச்சனைகள் அதிகரிச்சிருக்கும் பொருளாதார நெறிக்கடிகள் கடன் சொல்லக்கூடிய அமைப்புகளாக உருவாக இருக்கும் ஆனா இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் தொடங்கின காலகட்டத்திலேருந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வந்த இருந்து குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்களும் சுப நிகழ்ச்சிகளும் வீடுமனை வாசல் வாங்குவது கட்டுவது செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறது இந்த மாதிரியான சுகநீங்களுக்குள் செய்யக்கூடிய அமைப்புகள் உருவாயிடுச்சு அப்ப இந்த இந்த நேர காலங்களில் திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளும் முக்கியமா குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் தெரிஞ்சக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் வந்துட்டு இருக்கு ஏன்னா ஒன்றாம் இடத்துல குரு பகவான் இருந்தால் குழந்தை பேக்கியம் இந்த நேரத்தில் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கு ஏன்னா ஐந்தாம் இடத்துல குரு பார்க்குற ஐந்தாம் இடம் தான் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய அப்ப புத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதனால் ஒரு புத்திர பேரில் சந்தான விருத்திகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் அதே நேரத்தில் ஒன்றாம் இடத்துல ராகு பகவான் இருக்கனால அப்ப கரு உருவானதுன்னா அந்த கருச்சிதவி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் வந்துட்டு இருக்கு கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க படிக்கக்கூடிய மாணவச் செல்வங்களா இருந்தா படிப்புல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள சொல்லுங்க ஓரளவுக்கு நல்ல பலன்கள் இருக்கணும் இந்த மா இந்த நேர காலகட்டத்தில் துலாம் ராசி என்பவர்களுக்கு வியாபாரம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய வியாபார வளர்ச்சி நோயில பொருளாதார அபிவிருத்திகள் ஏற்படலாம் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பணவர்கள் ஏற்படலாம் ஏன் என்ன காரணம் பதினோராம் இடத்துல சூரியன் கேதி இணைந்து இருக்குங்க இந்த பதினோராம் இடத்துல எத்தனை கிரகம் இருந்தாலும் அந்த ராசிக்காரர்களுக்கு எப்படி யோகத்தை கொடுக்கின்றீங்க அப்ப லாபாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்களா இந்த ஆவணி மாத கிரகங்களையானது உங்களுக்கு அதிகரிக்க போகுது அப்ப இந்த நேரத்தில் நீங்க தோண்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது உழைப்பை உண்மை ஊதியத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டங்களை உருவாகும் தொழில் வளர்ச்சிகள் முக்கியமா தொழில அந்த சொந்த தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சிகள் செய்யக்கூடிய காலகட்ட உருவாகும் தனியார் துறையில் வேலை செய்துட்டீங்கன்னா உங்களுக்கு முக்கிய பொறுப்புகள் கொடுப்பாங்க அரசு துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி விற்பனும் பட்டங்களும் தேடி வரக்கூடிய காலகட்ட உருவாகும் வெளிநாடு வெளிமாநில செலுத்திக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த நாட்டுக்குடியும் வேண்டி அங்கேயே செட்டில் ஆகக்கூடிய ஒரு நபர்கள் உருவாகக்கூடிய காலகட்ட உருவாகும் பதவி பிரமாணம் கிரீடம் போன்ற ஒரு முக்கிய இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களா இந்த இந்த மாத காலகட்டமானது உங்களுக்கு இருந்துட்டு இருக்கின்றீங்க அதே போல நான்காம் அதிபதியானவன் சனிபகவான் வந்து வக்ரம் பெற்றிருக்கனால பழமையான வீடுகளை இடிச்சிட்டு புதுமையா வீடுகளுக்கு கட்டக்கூடிய உருவாகும் தாயார் உடல்நிலை ஆரோக்கியமானது சிறந்து வழங்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் படிக்கக்கூடிய மாணவ சொல்லுவாங்க படிப்புல ஒரு அக்கறை எடுத்து தான் நல்லா படிக்கணுன்ற எண்ணங்கள் உருவாக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுதுன்றிருக்கீங்க அடுத்த பாத்தீங்கன்னாக்கா எதிரிகள் எத்தனை பேர் இருந்தாலும் இந்த நேரத்தில் எதிரிகளை இருக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் எதிரிக்கவங்களுக்கும் இருந்த பிரச்சனைகள் நீங்கி ஒரு சுமமான சூழல்கள் ஏற்படலாம் உடல் ஆரோக்கியம் சிறந்து விளங்கக்கூடிய காலகட்டங்கள் கடந்த ஒரு வருட காலத்தில் அடிவடி சார்ந்த பிரச்சனைகள் அல்ச சம்பந்தப்பட்ட கவலை எல்லாம் ஏற்பட்டுக்கலாம் இந்த நேரத்தில் நீங்கள் மருந்து எடுக்கிறீங்களா இல்லையோ அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உருவாக இருக்கீங்க இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னாக்கா உங்களோட ராசிநாதன் ராசிக்கு ஒன்பதாம் மடத்தில் குருவும் சுக்கரனும் சேர்ந்து மகாலட்சுமி யோகத்தில் இருக்கனால இந்த மாத காலங்களில் மகாலட்சுமி உங்களோட வீட்டின் வாயிலை தட்டிட்டு இருக்காங்க நீங்க நல்லபடியா திறந்து உழைக்கிறதுக்கு முயற்சி எடுத்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான காலகட்டங்களா இருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பணவர்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமா இருக்கு இந்த குருவூர் சுக்கரனை சேர்ந்த ஒன்றாம் இடத்துல சம்பந்தப்பட்டிருந்தா ஒன்பாம் இடத்துல சம்பந்தப்பட்டு அவர் பார்க்கக்கூடிய இடமானது மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களோட இளைய சகோதரத்துக்கு நடக்காத ஒரு சில விஷயங்கள் கண்மணியை நடக்கிறத பார்க்க முடியும் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பணவர்கள் ஏற்படலாம் எனக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறலாம் ஏன்னா மூன்றாம் இடமானது வெற்றி சாணம் அப்படின்னால நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எப்பொழுதும் தோந்து போக மாட்டீங்க வெற்றிகள் பெறக்கூடிய வேண்டிய காலகட்டமா இந்த மாலை காலகட்டம் இருக்கு ஐந்தாம் படத்தை இந்த குருபவன் பார்க்கறதுனால குழந்தை பேருந்தான ஒரு குழந்தை பேரும் குழந்தை படித்த குழந்தை பெற்றெடுத்த நபர்களுக்கு அந்த குழந்தையினால திவி ரஜிஷங்க ஏற்படலாம் அதே போல பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த குருவின் பார்வையானது ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்க ராசியவே குரு பார்த்துட்டு இருக்கார் அப்ப தன்னோட ராசியை குரு பாக்கறனால உங்க முகத்துல வந்து ஒரு தனி பொழிவு ஏற்படுறத பார்க்க முடியும் தேசிய சுருவாகுறத பார்க்க முடியும் அதே போல இதுக்கு முன்னாடி தயங்கி தயங்கி ஒரு சில முடிவுகள் எடுக்கிறதுக்கு தயங்கி தயங்கி இருந்திருப்பீங்க ஆனா இந்த நேர காலையில் டக்குன்னு நம்ம இந்த முடிவு தான் எடுக்க போற மாதிரி டக்குன்னு எடுத்து அந்த அந்த முடிவுகளில் தனித்திறமை படையக்கூடிய ஒரு நபர்களா இந்த நேரம் வந்துட்டு இருக்கு அப்போ கடந்த ஒரு ஒரு இன்னைக்கு கஷ்டப்பட்டவங்களுக்கு இந்த ஒரு மாத காலமானது ஒரு மாத காலம்னு சொல்ல முடியாது இரண்டாயிரத்தி இருபத்தி ஜூன் மாத கால காலகட்டங்களும் நீங்க நினைக்கிறதுனா அதிகமாக சாதனை படிக்க போறீங்க வாழ்க்கையில வெற்றி பெற போறீங்க அப்படிங்கிறத மட்டும் ஆணி தரமா சொல்ல விரும்புகிறாங்க அதனால இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு மாதமா இருந்துட்டு இருக்கு முயற்சி ஐந்தாம் இடத்துல ராகு இருந்தனா இந்த நேர காலத்துல பூர்வ புண்ணிய சொத்து சங்களை ஏதோ ஒரு இடத்துல விற்க போறீங்க போல தெரியுது பூர்வ புண்ணிய சொத்து முயற்சிங்கனாக்கா அதுக்கு தகுந்த மாற்று இடங்களை வாங்கிட்டு விற்கிறது நல்லா இருக்கும் ஏன்னா ராத்து ஐந்தாம் இடத்துல இருந்தா விற்க விற்க முடியும் பணங்கள் வர்றது பார்க்க முடியும் ஆனா அந்த பணம் எப்படி செலவு ஆகுதுன்றது தெரியாது அப்ப என்ன செய்யலாம் ஒரு நிலத்தை ஒரு இடத்தை வாங்கி வாங்கி வந்திருந்தா வாங்கி போடுறது ஓரளவுக்கு நல்ல பணம் தருவீங்க ஆறாம் இடத்துல இந்த சனி வார்டுகளான எதிரிகள் உங்களை விட்டு வெளியே ஓடிடுவாங்க எதிரி தொலைகள் மீண்டும் உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு தேர்வு கொடுக்கக்கூடிய உருவாகும் சொந்த தொழில் செய்கொழு நினைக்கக்கூடியவர்கள் சொந்த தொழில் வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கு அப்படி சொந்த தொழில் செய்யணும்னு நினைச்சீங்கன்னாக்கா அவங்களோட ஜாதகை கொடுத்து செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் முயற்சி இருக்குங்க மத்தியத்தான் தோஷம் கிடையாது இந்த நேரத்தில் ஏதாவது திருமணம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா திருமணத்துக்கான ஏழாம் பகுதி சொல்லக்கூடிய கிரகம் தனக்கு பன்னிரெண்டாம் இருந்தாலும் கூட இந்த மாதத்தின் பிற்பகுதியில் ராசி நோக்கி வரதுனால திருமணம் திருமணம் நிச்சயிக்கப்படக்கூடிய காலகட்டமும் குழந்தைகளில் ஆனது குழந்தை பெரும் உருவாகக்கூடிய காலகட்டமாக இருக்கு இந்த மாத காலகட்டத்தில் நீங்க வளர்ச்சி அடையறதுக்காக நீங்க வழிபடுத்த வழிபடக்கூடிய தெய்வம் எதுனாக்கா தட்சிணாமூர்த்தி வழிபாடு மிகப்பெரிய வளர்ச்சி கருத்தரும் அல்லது மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷ வழிபாடு என்று பிரதோஷ காலகட்டத்தில் ஒரு லிட்டர் பால் ஒரு உணவு முள்ளிப்பு வாங்கி கொடுத்து நந்தி பகவானுக்கு அர்ச்சனை செய்வதன் முடிவாக இந்த மாத காலகட்டத்தை சாதனை மிகுந்த மாதமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கு முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க நன்றி வணக்கம்